எதுவுமே லேசா விட மாட்டாங்க கொடூரம் தான் கட் அவுட் அடிக்கிறது தான் அப்படி தான் அடிக்கிறாங்க அப்ப எல்லாம் கட் அவுட் வால் போஸ் வைப்பாங்க அனைவரும் வாருங்கள் மணமக்களை வாழ்த்து விட்டு உங்கள் பொன்னான ஆசீர்வாதத்தை செய்து விட்டு போங்கள் விழாவிற்கு வருது தந்த அத்தனை பேர் பாதங்களுக்கு நன்றி இப்படி பேனர்கள் வச்சாங்க யாரு எங்க பெரிய பெஞ்சத்தை அப்படி வச்சா என் தம்பிய ஊரா கட் அவுட் அந்த ஊர்ல எவனும் கஞ்சி குடிக்க மாட்டான் கட் அவுட்ல வாசம் இருக்காங்க

கலை கண்ணோட்டத்தோடு பார்த்து விட்டு உங்கள் பணியை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள் எல்லாமே ஒரு பொழுதுபோக்கு அம்சம் தான் எல்லாத்திலும் நீங்க கிருக்கார கூடாது கிருக்கா இருந்தேன் வீட்டிலேயே படுத்து கிடக்க வேண்டிய என் தம்பியில சொல்றேன் இந்த கணேஜி போயில வச்சா சுறு சுறுன்னு சொல்லுது புலிப்பு புலிப்புக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க பேம்பஸ் புலி புலி பேர் பேம்பஸ் அதே மாதிரி சின்ன டீனா டீ கடையில பெரிய டீனா பன்னெண்டு மணி டீயா ஒரு ஆள் கேட்கும் போதே கேட்கிறேன் ஏமாச்சேன் சின்ன டீ சாப்பிடலாம் பெரிய டீ சாப்பிடலாம் சின்ன டீ சாப்பிட்டானா வீட்டுக்கு சிம்புடுங்காம போயிடுவேன் பெரிய டீ சாப்பிட்டான்னா பத்து நாளைக்கு அங்கனே படுத்து கிடப்பேன் முண்டை மாத்தேன் இந்த தாய்மார்ல பூரா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சுதான் நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்களே நம்ம நிறைய போதையில போய்ட்டு கையில தூக்கிட்டு என்னடி உங்க உம்மா அது ஏற்கனவே ஒரு ஆப்ப சாப்பிட்டு என்னடா ஓத்தா அப்படின்னா நம்ம பிள்ளை என்ன லட்சணத்துல இருக்கணும் ஆனா நான் வெளிநாடு எல்லாம் போயிருக்கேன் வெளிநாடு ஓம்போது அங்கே வெளிநாட்டில் உள்ள ஆண்கள் கட்டண மனைவிக்கு மதுபானத்தை ஊத்தி கொடுப்பார்கள் வாயிலை சீரட்டை வச்சு பத்த வச்சு விடுவேன் ஆனா என் வீர தமிழச்சிகள் அப்படி கிடையாது அதுக மாதிரி கண்ணியமிக்க தமிழச்சி எந்த நாட்டிலையும் நம்ம பார்க்க முடியாது என் தமிழச்சி காகான்னு கத்துறீங்க வீட்டுல புழக்க அடி வாங்குறேன்னு அர்த்தம் கொண்டாடிக்கிட்டே நானா அடி வாங்கிருக்கேன் சொல்றாள் கைது அதுக்கு நீ நாண்டுக்கு சாகலாம் அப்படி வாப்பா விலா கமிட்டி விலா கமிட்டி இந்த தம்பிகிட்ட விலா கமிட்டி வாங்கி கொடுங்கப்பா கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் வந்திருக்கேன் என் டிரைவர் வேற ட்ராய்ட் ஓட்டினவே நேராக பிச்சை காட்டில் பதினாறு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு போய் ரெட்டை கலப்பையை போட்டுக்கிட்டு உங்களை பாதுகாக்கவே ஒரு ஆள் வேள் என்னை பாதுகாக்க ஆளு கூட்டு வந்தா இவங்களை கண்காணிக்க வேண்டியது என் சிசியம் உள்ள உள்ள போய் பாரு ஆனந்தராஜ் வீடியோ கால பேசிக்கிட்டு பாரு மாமா வர்றதுக்குள்ள பேசு இவங்க என்னை கண்டுபிடிக்கிறேன்னு அனை போல ஒரு பாட்டு பாடுவோமா பம்பா நதி கர ஓரா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் பம்பா நதி கர ஓரா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஏ பம்ப கரவோரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம் மன்னன் வந்த நேரம் தலையும் அந்த ஜாமி அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமிமுடிய தலைஜம் அந்த ஜாமி அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி ஐயப்பா மாலைகள் போட்டு கிட்டோவாரா மாலைகள் போட்டுக்கிட்டே வாரோ நான் பாக்கத்தன போரா நாங்க மாலைகள புட்டிக்கிட்டே வாரோ சபரி மலம் மனிகண்டன பாக்கத்தனே பூரா பம்பா நதிக்கர வோரா அந்த பட்ட நத்துமன் நல் வந்த நிரா ஐயப்பா மலி மலை பிறகு மலை அஞ்சு மலை வெள்ளி மலை ராலி மலை விறகு மல அஞ்சு மலை வெள்ளி மலை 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 விறகு மலை அஞ்சு மலை அஞ்சு மலை அஞ்சு மலம் பாருங்க அத ஐயப்பன நாடி ஓடுங்க ஏ அஞ்சு மல பாருங்க அத ஐயப்பன நாடி ஓடுங்க சாமியே தேதி ஓட்டு தமிழ்நாடு மின்சார தொழிலாளர்கள் சமயத்தினர்கள் சிவகங்கை மாவட்ட தலைவர் சார்பாக எஸ் ரகுநாதன் ஐநூத்தி ஒன்று எத்தனையோ குடும்பத்துக்கு வீட்டுகளுக்கு விளக்கேத்து வைத்து மலையின் எயிலும் பாராமல் இந்த உயிரை பண வைத்து செய்யக்கூடிய வேலைதான் மின்சாரத்துறை அதுல பணியக்கூடிய அத்தனை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி வணக்கம் ஏன்னா மாலை போடும் காத்திய ஒன்னாம் தேதி ஆனா குளிச்சு முட்டு பத்தி மாலை ஓட்டாக முதல்ல சின்ன பிள்ளை உரம் டிஃபன் பாக்ஸ் தூக்குச்செட்டியை தூக்கிட்டு போகுங்க சாயந்தரம் நேரம் பஜனை படிச்சு விட்டு சுண்டலும் பொங்கச்சோறும் கொடுப்பாங்க இப்போ நாலு பேர் தான் பஜனை படிக்கிற நாலு பேருக்கு சுண்டல் பத்தல அடிச்சு காத்த கடைச்சுக்கிற யார் மாலை ஓடுறா காரணம் தீய பழக்கத்தை மறக்க முடியவில்லை அதனால் தமிழகத்தில பக்திகள் குறைந்து கொண்டிருக்கிறது இதே ஒண்ணு இதுல மாலை ஓடும் போது நிறைய பேர் சொல்றேன் மாலை ஓடும் போது தண்ணி அடிக்க கூடாது மது லேடிஸ் நோ கணேஷ் போடலாம் பில்டர் அடிக்கலாம் செய்தி வீடி பத்த வைக்கலாம் அதெல்லாம் சாமி ஏத்துக்குவார் கணேஷ் பேலாம் போலாமா உண்மையோடு ஒரு மனதோடு பக்தியோடு யாரு மாலை போடுறீங்களோ சாமி உங்க வீட்டிலேயே தத்துருவமா நிக்கும் ஆண்களோடு பக்தியிலேயே சிறந்தவர் யாருன்னா பெண்கள் தான் வாரம் பூரா விரதம் வாரம் பூரா நீ விரதறது உன் புரிஞ்சிய வெள்ளாட்டன்னு அப்புறம் ஆம்பளை என்ன பண்ணுவேன் ஏழு நாள் விரதம் இருந்தால் அவன் விதர் என்ன பண்ணுவேன் இல்லை வெரதர் தான் ஏய் தம்பி வே மாலையை விட மாட்டேன் காலை காளிப்பாளர் பியான் போலடா அவே ஓ ஓகே ப்ரோ பக்தி என்பது ஒரு அளவு எதா ஒரு அளவு அளவு துமிஞ்சுன்னா அமிர்தமணன் ஜாயை ஜாய் விடு ஒரே சாமி கும்பிடும் ஒரே விரத இருக்கும் அப்போ எல்லாம் பாட்டிங்க காலத்துல ஒரே ஒரு ஆளுதான் இந்த பெரிய அருப்புக்கெல்லாம் கச்சை கட்டி ஆடுவார் ஒரே ஒரு கிழவந்தே ஆடுவார் அவருக்கும் பல்லுகள் எல்லாம் கொட்டி போயிருக்கும் அருவா புடிச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அருவால புடிச்சுக்கிட்டே இருக்கும் இப்ப அருவால ஏறவே உசுர பனையை வச்சுட்டே ஏறும் அவன் ஏறும்போதே ரெண்டு பேரும் பேசிடுவாங்க அன்னைக்கு நம்மள்ட்ட வந்து கட்டிங் வாங்கி தர மாட்டேன்ட்டேன் வச்சேன் உன் கையை லைட்டா விட மச்சான் கீழே விழுத்தாடி போட்டு மூக்க தண்ணில அடிபடுறேன் அப்போ ஒரே ஒரு ஆள் ஆடினாரு ஆடும்போது அத்தனை மக்களும் ஒரே ஒண்ணு ஓடி ஆனந்த கண்ணீரை வெடிச்சு சாமி கிட்ட கருப்பேண்ட கேட்டது ஒரே வரந்தேன் கருப்பா எப்படா மலை இறக்குவ மேல நிக்கிற சாமியாடி ஒரே வார்த்தை சொல்லுவாரு இருபத்தோரு நாள்ல கருப்பேன் முக்காலும் சத்தியமா மலை இறக்குறண்டா அப்படி இறக்கணும் நம்புடா வலதுக்கு குறா சட்டாரு நடிப்பாரு பத்தொன்பது நாள்லயே மழை வேயும் பூரா அரைச்சுட்டு போயிரு இப்ப வீம்புக்கு சாமியா வீட்டுக்கு ரெண்டு பேரும் எதுக்கு குதிக்கிறானே என்னன்னு பாய் பார்த்தா ஆளுமா டோலுமா பாட்டை போட்டுக்கலாம் இப்போ இளவட்ட பைய சாமியாரு அருவாலை மேல ஏறிக்கிட்டு கிராமத்தார கேக்குறாரு தெரிஞ்சா தானே சொல்லுவேன் அவனை உசிபத்தி விட்டுட்டாங்க அவன அறுவாலை ஏறிக்க மேல நடுக்கிட்டு சாட்டை அப்படி போட்டுக்கிட்டே சொல்லுவேன் மலையா மலை கருப்பன்ட்டிய மலை ஏற்க அப்புறம் தாசியார்ட்ட போய் கேப்பாங்க மலையா மலையான்னு ஒரு மணி நேரம் சொல்லிட்டு அடிச்சு விடாம பாரு இந்த நூத்தி அம்பத்தி மூணு நாள் மழை பேய்மடா ஏன்னா சொன்னது வையாசி எப்படி புரட்டாச்சி ஐ பத்து அடிச்சு விட்டு சாமி என்பது உண்மை சாமி எப்படி வரும் குட் நான் சொல்றேன் உங்களுக்குள்ளே சாமி எப்படி தெரியும்னா உங்களை அறியாமல் கண்ணிலே கண்ணீர் தண்ணி வரும் இந்த முடியெல்லாம் நட்டமா நிக்கும் அப்படி நிக்கின்ற பொழுது அதுதான் சாமி உள்ள இருக்குன்னு அர்த்தம் அப்படி வந்துட்டா நீங்களே ஆடி சாமிகளை கட்டுப்படுத்தினால் இதயத்தை பாதி இதான் நீ என்ன அம்பளி கொடுக்குறிய பிளாக்ல சரக்கு வாங்கிற மாதிரி மாமே புடுங்கினார் எனது அன்பு தம்பி காரக்குடி முகமது ஆசி சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று தம்பி ரொம்ப நன்றி தம்பி வாங்க தம்பி எம் கே ஆர் அன்பாளையத்துக்காக ஸ்ரீ லலிதா ஸ்ரீ சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று நன்றி ஒரு சாங்கு பாடிட்டு பேனா மது போல அக்கா அன்றாட வேர்வன் சிந்தி ரஜன் சிந்தி உலகிரக்கா செ மதுவென்ற முகத்திலே பாக்குற குடிச்சு கொஞ்ச நாள உடம்பு பாதிச்சவண்ணா நினைக்கிறேன் சிந்தி உழைக்கிற அண்ணன் தம்பிகளா பாரத்துக்கு ஒரு முறை குடிச்சா அது மறந்து பாரம் பூரா நீ குடிச்சிட்டு படுத்தா அந்த ஆசு பத்திரிக்காரவங்களுக்கு அதுதான் பெரிய விருந்து வேணா மது பழக்கம் வேணா முன்னே குடி பழக்கம் வேணா மது பழக்கம் வேணா முன்னே குடி பழக்கம் வேணா மது பழக்கம் வேணா முன்னே குடி பழக்கம் வீணா உடம்பு பூகட்டு குடலு வேகுமே மனைவி உள்ள உங்க அப்படினால தமிழ்நாட்டில் பல குடும்பம் பல குடும்பம் தெருவில் வாடுவே பத்து வயசு உள்ள பள்ளிக்கூடம் ஒரு உள்ள ஆமா பத்து வயசு உள்ளே பள்ளிக்கூடம் ஒரு போற உள்ள சட்டைகளி தந்தையா சட்டகளி தந்தையா பட்ட டாஜ்மார்கள தனி மறந்தாயா ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு ரூபாயிலும் தான் அரிசி வாங்கலாம் நீ நூத்தம்பது சேர்த்து வச்சுருவாங்க சேர்த்து வச்சு வாங்கிற குடி பழக்கம் உடம்பு கட்டு வழங்குகிறது நம்ம உள்ள தெரிவில் வாடும் நம்ம

தினமும் குடிக்கிற என்னையால விட முடியலன்னு தூத்துக்குடி பக்கத்துல ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஊர் இருக்குப்பா அந்த ஒரு விபதியை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு கையில கட்டுறாரு டக்குன்னு ஓதுப்பா அப்படின்னு சொல்லு கட்டின மூணா நாளே அவுத்து விட்டு கலனி வாஜில் ரோட்ல உட்காந்து அடிச்சுட்டு எத்தனை கயிறு கட்டினாலும் எத்தனை பொண்டாட்டி தாலியில சத்தியம் பண்ணாலும் உங்க பிள்ளைய போட்டுக்கிட்டு மணித்துள்ளி மண்ணித்துள்ளி மண்ணில் சங்கம் தாண்டி தாண்டி சத்தியம் பண்ணாலும் இந்த மதுவை நிறுத்த முடியாது மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கே இந்த பாலா போன மதுவை நிறுத்த முடியும் மனக்கட்டுப்பாடு என்ன கருத்திலும் பொன்னா குடியே மதிப்பு மரியாதை கூறிய சிவகங்கை மாவட்டம் காரக்குடி வட்டம் கலனிவாஜ கிராமத்திலே அமைந்திருக்கின்ற அருவாவுக்கு சொந்த காரியம் என் பெரிய கரும்பூச்சாமி ஆலையே திருக்குட நன்னாட்டு விழாவை முன்னிட்டு முத்திரையர்கள் நடத்தப்படும் நாடகம் நடைபெறும் காண தினம் இந்த கிராமத்திலே முத்திரை வம்சப்தார் நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம் கதம்பும் என்கின்ற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் நடைபெறும் ஆனா இளைஞர்களை நான் ரொம்ப பாராட்டேன் உண்மையிலேயே ஒரு விழாவை இளைஞர்கள்லாம் அன்போடு நல்லா நடத்திருக்கீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் இங்கே தீப்பந்த ஏந்தி அருவாலை கையில் பிடிச்சி அருவாமலை நின்று சேவலை காவ கொடுக்கும் எல்லாம் இங்க இருக்கு சேவலை பார்த்தேன் நல்ல பருவமா வாங்கியிருக்கீங்க ரொம்ப நன்றி ஒரு ஊர்ல சேவை அப்படித்தான் ஊர் அம்பள அலோ அலோ ஹலோ ஹலோ அவனுக்கு என்ன என்ன்காச ஒரு ஊர்ல ஊர் அம்பல வந்து கொடுத்தார் சேவை முத்துன கால் காலுற சின்ன பிள்ளை கால் மாதிரியா இருந்துச்சு அது எத்து போன சடம்புல கட்டி போட்டுருக்காங்க இவங்க மங்கு மங்குன்னு தவி அத்துக்கிட்டு காட்டுக்குள்ள ஓடி போச்சு இங்க கருப்பு ஏறி அறுவாள் சாப எங்கப்பா உள்ள வந்தா சாப பீதாப்பா கிடக்கு ஒண்ணு இல்லப்பா ஆனா அங்கேயும் ஒரு இளைஞன் உதவி செஞ்சான் அண்ணே எம் கேர் நான் சின்ன குஞ்சுல இருந்து ஒரு சாவை வளர்க்கிறேன்னு அந்த ஜாவை நம்ம ஜாமிக்காக தரேன் ரொம்ப சந்தோஷம் பா சரணு புத்தத்தண்டு ஜாவை போந்தா கோழி கிராஸ் மாதிரி கொண்டு வந்து அது கொண்டு போய் கொடுத்தோடனே சின்ன கருப்பு கடிக்கும் போது வச்சுட்டேன் நெஞ்சூரா ரத்தம் உள்ள வந்தே படபடம் விழுந்துட்டேன் என்னன்னு பார்த்தா இந்த பய கொடுத்த ஜாவை சண்ட ஜாவை அதுல கத்திய கலட்டாமே கொடுத்துருக்கேன் இவன் கழுத்தை போட்டு கடிக்க அது கஞ்சா கஜா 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 வெற்றி உள்ள உண்ணிலாம் அத்திருச்சு அதனால சாவ என்பது கவனமா கொடுக்க வேண்டும் இப்ப கடிக்கிறாள் உங்களை விமானம் கண்ணிச்சாமி அவர்கள் இந்த மேடைகளை பெரிய கருப்பாக நடிக்க கொண்டார் அதனை தொடர்ந்து அண்ணன் அழகர் கோயிலிருந்து பெரிய கருப்பாக வந்திருக்கிறார் கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய சின்ன கருப்பாக இங்கே காட்சி அளிக்கக்கூடிய நடிகர் அன்பு தம்பி நமது அயலூரை சேர்ந்த கலைவேங்கை அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக்கொண்டார் நகச்சுவே மன்னன் நகைச்சுவே மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ரெண்டு பாட்டிலே நினைத்து படுத்துக் கொண்டிருக்கிறார் முரியேசன் அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்ட அதனை தொடர்ந்து நான் தூக்கி வளர்த்த என்னுடைய மாணவன் காரியாவற்றி அறகாமல் உள்ள மாந்தோப்பு மண்ணின் மைந்தன் எனது மாணவன் ஆனந்த்ராஜ் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக்கொண்டார் ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டுக்கு ஈச புத்து ஏதோ அடிச்சு உண்மையிலே ரொம்ப பாராட்டலாம் கர்புசாமி நான் வந்து எத்தனையே அருமணி சக்கரவர்த்தியை சந்திச்சிருக்கேன் இருபத்தொரு வருஷமா ஆனால் எனக்கு பிடித்த பெட்டிக்காரவங்க நிறைய இருக்காங்க நான் ரசித்த ஒரு குரல் என்றால் இந்த கர்ப்பு கர்ப்பு கர்பு கர்ப்பு எனது அன்பு சகோதரன் காரியாவட்டி விருதுநாடு மாவட்டம் காரியாவட்டி அருகாமுள்ள மகனாகுண்டு மண்ணின் மைந்தன் கருப்ப அவர்கள் ஆறு மணியம் பின்பாடல் கருப்பு